அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். இந்த சித்திரை மாதம் சொல்லக்கூடிய சோபகுரு வருஷம் ஒரு பொன்னான காலம். அந்த வருடம் ஃபுல்லாகவே மூ நல்லாவே இருக்கும். இப்பேற்பட்ட காலத்தில் கிரகணங்கள் கிரகங்கள்லாம் பார்க்கும்போது நாதர்கள் ஒருத்தரும் வக்கரம் இல்லாமல் அருமையாக செய்கிறாங்க. அது எப்படி இது மாதிரி சூழ்நிலை வந்துட்டுன்னா, ஒரு after or after effect of the வாது வாரம் முடிஞ்ச பிறகு எப்படி ஒரு மோசமான நிலைமையாகி மீண்டும் புத்து ஒரு இயல்பு வாழ்க்கை வருகிறதோ அந்த மாதிரி வாழ்க்கை அமைப்பு தான் வரும். இந்த நிலையில் பார்க்கும்போது கிரகநாதர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னா, குரு மீனத்தில் இருக்கார். அவர் சித்திரை ஒன்பதாம் தேதி சொல்லக்கூடிய அந்த நாட்களில் இருபத் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மேஷத்துக்கு போயிடுவார். இப்போ மேஷத்தில் பார்த்தோன்னா சூரியன், குரு, இந்த புதன், அதோடு மட்டும் இந்த ராகு இருப்பாங்க. சனீஸ்வரர் பார்த்தோன்னா கும்பத்தில் ஜம்முன்னு உட்காந்துருப்பார். அவர் ராகு பார்க்க, ராகு இவரை பார்க்க, ராகு தலையாட்ட, மொத்தமாக எல்லாம் சனீஸ்வரன் கையில் வந்துடுது. அப்பேற்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கும்போது யோகங்களுக்கு பரிச்சு எல்லாருக்கும் யோகம். மெயின் அதிகாரி யாருன்னா சூரியன். அவர்கிட்ட தான் எல்லாமே வருது. சந்திரன் அடுத்தது மகரத்தில் உட்காந்துருப்பார், உத்திராட நட்சத்திரத்தில் இருப்பார், இப்போ திருவோணத்தில் போவார். அந்த மாதிரி அந்த துவக்க காலத்திலேயே அமைஞ்சிருத்துன்னா எல்லாருக்குமே ஜாதகம் போடுற துவக்க காலத்துலாம் போடுவாங்க. ஜாதகம் எழுதுறது என்றைக்கு பிறந்தானோ அந்த டேட்டில் கரெக்டாக போடுறாங்க இல்லையா, அதே மாதிரி தோ இந்த மாதம் ஆரம்பத்திலேயே பிறக்கும்போது நல்ல சுபயோகத்தில் பிறக்கிறது, நல்ல சித்த யோகத்தில் இருக்குது. அதனால் இவ்வளோ அருமையான ஒரு நல்ல நேரத்தில் இருக்கும்போது வளமாக வளமிக்க ஒரு எதிர்காலத்தை எல்லாருக்குமே கிடைக்கும். நோய நோய் நொடியற்ற சமுதாயம் வழங்கும். நாட்டில் கலவரங்கள்லாம் இல்லாத அமைதியாயிடும், ஆனந்தம் இருக்கும். திருடு கொலை கொள்ளை இதெல்லாம் இல்லாத போயிடும். சமுதாயத்தில் வாழ்க்கைக்கு வேண்டிய அம்சங்கள்ல நன் நிறைய நிற்கும். எதிர்பார்ப்பு இனங்கள்லாம் நல்லா சிறப்பாக செய்யலாம். வாழ்க்கை வளமிக்க தான் இருக்கும். ஒரு தெருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதெல்லாம் இனிமேல் இருக்காது. அந்த அளவுக்கு இழுத்து மூட நிலை தான் வந்துடும். எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் இருக்கும். எல்லாருக்கும் சுயமாக செய்யக்கூடிய வேலை வாய்ப்புகள். எல்லாருமே முதலாளிகள் தான், எல்லாருமே தொழிலாளிகள் தான். அது எப்படின்னு கேட்காதீங்க. சுய தொழில் எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். அப்படியே பகுதி நேர தொழில்களாகவும் இல்லைன்னா வேறு ஏதாவது இண்டிபெண்டன்ஸ் செய்யக்கூடிய செல்ஃப் ஸ்டைல் எம்ப்ளாய்மெண்ட்டாகவும் அது நாலு பேருக்கு தானம் கொடுத்து டீம் ஒர்க்காக பண்ணக்கூடிய அளவுக்கு தான் எல்லாருக்குமே ஜீவன வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்நிய தேசத்தில் போய் சம்பாதிச்சு இங்கே வந்து போட்டு சொத்துக்களை சம்பாதிக்கிறது காலம் இப்போ மறைஞ்சு போயிடும். அதனால் நம்ம நாடு நம்பர் ஒன்று இந்த பொருளாதாரத்தில் முன்னேறி நிற்கக்கூடிய ஒரு ஒரு துவக்கம் ஆரம்பிச்சிருது.
Expectation from anything from anybody, அது இந்த பூமியில் மட்டும்தான் நடக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. அதனால் இப்போ உலகமே நம்மளை பார்த்து மூக்கில் வர வச்சு நம்மளை எதிர்பார்த்து நிற்கும். அப்படி ஒரு காலம்தான் சித்திரை மாதம். அப்படி இருக்கும்போது சித்திரை மாதத்தில் கிரகநாதர்கள் பார்த்தோன்னா அந்த சூரியன், புதன், அவர் கூட ராகு உட்கார்ந்துருப்பார் இல்லையா, அப்புறம் குரு உட்கார்ந்துருப்பார். இந்த புதனும் செவ்வாயும் ராசி பரிவர்த்தனை பண்ணிப்பாங்க. அப்பேற்பட்ட தன்மையில் இருக்கும்போது அந்த நிறத்துக்கு சுக்கிரன் இந்த இருபதாம் தேதி தான் போவார், சித்திரை இருபது தான் போவார், அதை பற்றி கவலை இல்லை. அதுக்கு பிறகு மாத கடைசியில் தான் கடகத்து செவ்வாய் போவார். இப்படி ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஒரு கிரகம் மக்கரம் இல்லை, நீச்சம் உச்சம் அச்சம் மங்கி போச்சு, இது போகுது அது போகுது, தெளிவாக இருக்காங்க எல்லாருமே, நல்லா சிறப்பாக செயல்படுறாங்க. இது போதும் நம்ம வாழ்க்கைக்கு. நம்மளுடைய அத்தனை சக்திகளும் திரண்டு எழுந்து நமக்கு ஊ ஊக்குவித்த மாதிரி என்கரேஜ் பண்ணி நம்மளை சிறப்பாக செஞ்சதுன்னா அவர் அயற்சி, நோய், அப்படி வருத்தம், பின்னடைவு இதெல்லாம் ஒன்றும் இல்லாத எல்லாமும் சூழ்ந்து நமக்கு காப்பாற்றி கரை தேக்கிற அளவுக்கு தான் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்குது. வாழ்க்கையில் தொய்வு கிடையாது இனிமேலாம். அதனால் வாழ்க்கையில் எல்லாரும் உயர்ந்த நிலையம் சொல்லி நீ ஒவ்வொரு ராசி பலனாக பார்க்கலாம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சந்திரன்னாலே எல்லாருக்கும் மனசு தெளிவாக ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா கிருஷ்ண சந்திரகுலத்தில் பிறந்தார். ஏன்னா அதில் தான் எல்லா தில்லுமுள்ளும் என்னென்ன உண்டோ அத்தனை தில்லுமுள்ளும் சந்திரன் தான் பண்ணுவான். சைலண்டாக பண்ணி அமுக்கி அமுக்கி உட்காந்துருவார். விஷமம், விஷமத்தனம். அப்பேற்பட்ட சந்திரன் எங்கே உட்காந்துருவார்? இந்த மாதத்து ஆரம்பத்தில் கடகத்தில் உட்காந்து, இதில் மகரத்தில் உட்காந்துருப்பார். உத்திராடம், அப்போ திருவோணம் ஆல்டை அறு அறு விட்டுடலாம். சப்தமத்தில் உட்காந்துருப்பாருங்க. அதே சமயத்தில் சனீஸ்வரர் சப்தமாதிபதி எங்கே வருவார்னா எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. ஓ, அவருக்கு சந்திரனுக்கு பயங்கர மூளை சொன்னேன் இல்லைங்களா. எட்டாம் இட சனி விருத்தி பண்ணும், ஆயுசு முத்திரம் எல்லாத்துலேயும் விருத்தி பண்ணும். எனி டேமேஜ் இது வரைக்கும் ஆயிருந்தேன்னா அது சரிப்படுத்தி நன்னாக்கி இன்னும் நாலு பல் மடங்கு சக்தி கொடுத்து தூக்கி விட்டுரும், உயர்த்தி விட்டுரும். அதான் அஷ்டம சனி. இது அவாருக்கு சந்திரனுக்கு மட்டும்தான் அப்படி, வேற எதுவும் கிடையாது. அப்பேற்பட்ட சனீஸ்வரன் மா கும்பத்தில் உட்காந்துட்டு அந்த கடகத்தினுடைய பத்தாம் வீடு சொல்லக்கூடிய மேஷத்தில் சந்திரனும் செவ்வாயும் அந்யோன்யம், இணை பிரிக்கவே முடியாது. உயிரும் பூவும் நாரும் மாதிரி. அந்த செவ்வாய் அயனசயன போகத்தில் உட்காந்துட்டு அயனசயன போகா சொல்லக்கூடிய புதன் அழகாக உட்காந்து பத்தாம் வீட்டில் உட்காந்து ரெண்டு ராசி பண்ண மேஷத்தில் உட்காந்து ராசி பொருத்தம் பண்ணிக்கிறார். இது பாருங்க, ரெண்டு பேருமே யோகாதிபதிகள் தான். புதன் வந்து மறைமுகமாக யோகாதிபதிகள், செவ்வாய் நேரடியாக ஒரு யோகாதிபதி. அப்பேற்பட்ட குரு அவர் முக்கியமான அந்த கடகத்துக்கு அவர் தான் பாக்யாதிபதி, பத்தாம் வீட்டில் உட்காந்துருக்கார். ஸோ இந்த ஒம்பதும் பத்தும் தொடர்புடைய இடத்துல உட்காந்துட்டு அந்த பத்தாம் வீட்டு அதிகாரி சொல்லக்கூடிய செவ்வாயும் அந்த மூன்றாம் வீடு அல்லது ஆயன சயனப்போ பன்னெண்டாம் வீடு சொல்ல புதனும் ராசி பரிவர்த்தனை பண்ணிப்பாங்க. செவ்வாயும் புதனும் ராசி பரிவர்த்தனை பண்ண பிரச்சனையாக இருக்குமேன்னு பல பேருக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியும். அங்கே தான் இருக்குது. எப்போதுமே இந்த ராகு கூட துணை துணைக்கு இருக்கான். இந்த ராகு துணைக்கு இருக்கும்போது சூரியனோட இருக்கும்போது சரி, புதனோட இது இருக்கும்போது சரி, குருவோட இருக்கும்போது சரி, இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயம் பிரச்சனைகளுக்கு தான் ஆகும். எங்கே ராஜாங்கத்துக்கு ராஜாங்கங்கள்லாம் இப்படி அரசுகள்லாம் இப்படி இருந்ததுன்னா நாட்டில் எப்படி வாழறது? தரமற்ற அரசுகள்லாம் இருந்ததுன்னா ஒரு ஆட்டம் ஆடினாதே வழி கிடைக்கும். எப்படி சம்பாதிக்கலாம் வாழ்க்கை முடியுன்றவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இப்படி தான் வாழணும்னு ஒரு நிலைமை வச்சுருந்தான்னா அந்த பீஸ்ஃபுல் லைஃப், அமைதியான ஆனந்தமான எளிமையான பயம் பய பயமற்ற இந்த தி கொலை கொள்ளை திருட்டு ஏமாத்து இதெல்லாம் இல்லாத ஒரு சமுதாயம் ஒரு வாழணும்னா ரொம்ப கஷ்டம்தான் அது. நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அப்படி ஒரு சமுதாயம் வந்ததே இல்லை. நான் பார்த்து வர்றது. அப்பேற்பட்ட சூழ்நிலையை வரைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும்னா ஒன்று மூளையை பயன்படுத்தணும், இல்லை அந்த பக்கம் சாயணும், இல்லை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் செவ்வாயும் புதனும் இந்த ராசி பொருத்தத்தை பண்ணோன்னா அதுக்கு ஒரு விமோச்சனம் நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா கடகம் அரசியல் சம்மந்தப்பட்டது. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன், இல்லை பேசியிருக்க மாட்டேன். தனிப்பட்ட வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் இந்த கடகத்துக்கு வெளிநாட்டு யோகம் நிறைய உண்டு. அவர் போக மாட்டார், குண்டு சொத்தில் உதிர ஓட்டவர், இங்கேயே இருப்பார். கடகத்தை பொறுத்தவரைக்கும் அவ்வளோ சுலபம் வெளிநாட்டு போகவே மாட்டாங்க. அங்கெல்லாம் இங்கே பண்ணால் போதும்னு அவனுக்கு அவ்வளோ மூளை. அதனால் கடக ராசி பொறுத்தவரைக்கும் எல்லா இடத்துலையும் ஒரு ஜம்முன்னு அனுபவிக்கலாம். அவருடைய ஆனந்தம் பெருமை குறைமை எதுவும் குறையாது. இந்த வாட்டி என்னென்னா நவகிரகங்கள் நாதங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் கிரகங்கள் வக்கரமாகாது மட்டும் இல்லை, அனாவசியமாக ஒரு பிரச்சனைக்கு மாட்டிக்காமல் இருக்குது. அந்த தோற்றத்தில் வேணுமா அந்த இந்த சூரியனோட குரு, சூரியனோட ராகு, புதன் இப்படி இருப்பாங்க. அப்புறம் அந்த சுக்கராச்சாரியர் அவர் தான் கொஞ்சம் கடகத்துக்கு கொஞ்சம் பிரச்சனையானவர். எப்போதுமே கண்ணகி மாதம் கதையில் பார்க்கும்போது மாதவிக்கு ஒரு அன் பிரச்சனையாகி கண்ணகி ஒரு பிரச்சனையாகிடுது. அதே மாதிரி மனுநீதி சொல்லும்போது அநியாயமாக கண்ணுக்குட்டி போய் இது மாதிரி ஒரு சிவபெருமான் பார்க்கும்போது தேவை தேவையில்லாத பிரச்சனை உண்டாகி அவர் இந்த இந்த காத்தியாயின்னு சொல்லக்கூடிய திரவ சொல் பிரச்சனையாகி அதே பாண்ட திரௌபதி இதுக்கெல்லாம் சந்திரன் தான் அப்படி ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவார். எப்படி இருக்குது பாருங்கள், ஐயோ. அதே மாதிரி சந்திரனால் பண்ணக்கூடிய இந்த மாதம் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அது அரசியல் வட்டத்துக்கு மட்டும்தான். நாடு செழிப்பாகணும், தல் நல்ல பலமுள்ள அரசுகள் வரணும், நம்பிக்கையான அரசுகள் வரணும், ச நாட்டை உய மக்களுடைய ச உடைய உணர்வுகளை புரிஞ்சு செயல்படணும், ஆனந்தமான ஒரு வாழ்க்கை அமைக்கணும், குறை நிறையில்லா செல்வாக்குள் செல்வம் மிகுத்து நாடாகணும், அதெல்லாம் இருக்குல்ல. அதனால் செல் பொருளாதாரத்தில் முன்னேறணும். இதெல்லாம் ஒவ்வொருத்தர் எதிர்பார்த்துட்டு தானே. இத்தனூண்டு சம்பளத்துலேயே காலத்தை ஓடி விவசாயியில் எங்கோ காலத்தை ஓட்டுற, வீடு வாசம் முடியல, வாங்க முடியல, வாடகை கொடுக்க முடியல, போக முடியல, தெருவில் வண்டியில் போக முடியல, அந்த ஒரு ஊருக்கு நல்லது செல் பண்ண முடியல, இப்படியே புலம்பிகிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து வெளியில் வரணும்னா அதனால் சந்திரன் சம்மந்தப்பட்டவங்கள்லாம் இல்லத்தரசியோட பிரச்சனைகள் தான் இருக்கும், எப்போதுமே இருக்கும். எல்லாத்துக்கும் வழி பண்ணிவிடுவார்.
ஏன்னா அங்கே நிற்கிற நட்சத்திரங்களில் பார்த்தீங்கன்னாலே கடகத்தில் குருவோட நட்சத்திரம் இருக்குது. முக்கியமாக குரு, சனீஸ்வரன், புதன் மூணு பேர் இருப்பாங்க. அந்த மூணு பேர் மேக்னெட்டு. சனீஸ்வரர் பயங்கரமாக செய்கிறார். அவர் செய்கிற அளவுக்கு இந்த சந்திரனுக்கு களத்திரான்னு பேர். அவர் தான் எல்லாத்துமே எப்போதுமே க இந்த கடகத்துலேயும் சிம்மத்தை பார்த்தா ஒய்ஃபு தான் அதிகமாக, களத்தை சொல்லக்கூடிய ஒய்ஃப் அதிகமாக ஒரு பப்ளிக் ரிலேஷன்லேருந்து ஈடுபட்டு மூவ் பண்ணி குடும்பத்தை அரவணைச்சின்னு போய் காப்பாற்றிக்கிறது. இவர் எப்படியோ வருவார் போவார், கை கையாட்டி உட்காந்துப்பார், நின்று சொல்ல போவார். ஆனால் பொறுப்பு ஃபுல்லாக யார் தலை வருதுன்னா அந்த இல்லத்தரசி மேலே தான் வருது. ஸோ அதை மாதிரி அமைப்பில் இந்த கடகத்துக்கு எக்கச்சக்கமான ஒரு பெரிய பெருமைக்கு உண்டான நிலைமை உண்டாகுது. இந்த நானாக ஒரு பெருமை புகழ் இதெல்லாம் வரும்போது இதோ இந்த அவெல்லாம் வந்து இந்த இந்த சம்பத்தில் வந்து சந்திரனுடைய குரு பிரமாதமாக இருக்குது. இந்த மாதம் இந்த மாதத்தில் கேட்கவே வேணாம், பணம் தானாக வரும், தொட்டதெல்லாம் வரும், எக்கச்சக்கமாக இருக்கும். மணி டிரான்சாக்ஷன்ஸ் பிரமாதமாக இருக்கும். ஸோ அதனால் share security, business exchange, commission dealings, அப்புறம் வந்து ரெண்ட்டு ரெண்ட் இதெல்லாம் உண்டு. அது இதெல்லாம் இருக்குல்ல, அத்தனை இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் பண்ணுற என்னென்ன உண்டோ அதெல்லாம் நல்லா பண்ணலாம். அதே மாதிரி இந்த அட்வைசிங் அட்வைசர் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் சொல்லக்கூடிய இந்த business business transaction management, administration இதெல்லாம் இருக்குது நிர்வாகத்தில். இதெல்லாம் அந்த ஸ்ட்ரக்சர் அதெல்லாம் இவங்க தான் எப்படி நிர்வாகம் பண்ணலாம், ஒரு தொழில் தொழிலையோ அல்லது எப்படி பணம் எடுக்கலாம், எப்படி அக்கௌண்டிங் மேனேஜ் பண்ணலாம், எப்படி தில்லு முள்ளு பண்ணுற கண்டுபிடிச்சி உள்ளதுக்கு போடலாம், அப்போ அந்த அத்தனை இதுவும் சந்திரன் டிபார்ட்மெண்ட் தான் மெயினாக எடுத்துக்கிறது. ஆனால் தாய்ஸ்தானம் எப்படிலாம் பண்ணால் வாழ்க்கையில் அனுபவிக்கலாம், எப்படிலாம் பண்ணால் நம்மளை முட்டாளாகாது இருப்போம், எப்படிலாம் பண்ணால் முட்டாளாக்கிட்டே இருப்போம் மற்றவங்களை, இதெல்லாம் சந்திரனோட தான் தெரியும், யாருக்கும் தெரியாது. அதனால தான் சந்திரனுடைய பிள்ளையாக பிறந்தார் புதன். அந்த குருகிட்ட எல்லாத்தையும் எக்ஸாக்ட் பண்ணி பிடுங்கிட்டு தானாக அப்படி மதியுக மந்திரி விமலன்னு பேர் புதனுக்கு. ஆனால் அப்பாவுக்கும் பிள்ளைங்க ஆகாது. இதை வேடிக்கை பாருங்கள். ஏன்னா இவர் தில்லுமுள்ளு பண்ணுறதுலே இருப்பார், இவர் காப்பாற்றி வெளில கொண்டு வருவார் புதன். இப்பேற்பட்ட நிலையில் இருக்கும்போது கடகத்துக்கு அயனசைன போகம் வந்து புதனானவர் சந்தோஷமான ஒரு உணர்வு. ஏன்னா செவ்வாயோட தொடர்பு இருக்கு இல்லையா, அதனால் பிரமாதமான அளவுக்கு வெளிநாடு பயணம், ஜீவனத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு உயர்வுகள், பதவிகளை பதவி, அதே சமயத்தில் நாலு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி புதுசு புதுசாக நீங்கள் இம்பார்ட் பணம் ரொட்டேட் பண்ணுறது, வழி பிஸ்னஸ் ஆங்கிளில் சம்பாதிக்கிறது, அந்த கன்சல்டிங் சர்வீஸ் கன்சல்டன்ட் சர்வீஸ் நல்லா பண்ணுறது, இத்தனை விஷயம் அரசியலில் மாற்றத்தை உண்டாக்குறது, வழியெல்லாம் பண்ணுறது, இத்தனைலாம் உண்டோ அத்தனைக்கும் பிளானிங் இம்ப்ளிமெண்டேஷன் இவங்க தான். சத்தியமாக வேறு யாரும் பண்ணவே முடியாது. லாஸ்ட் மினிட் மாற்றிடுவாங்க டப்புன்னு, எப்பா எப்பேற்பட்ட வாத்து. ஸோ இவங்கள மாதிரி ஒரு சா சாமர்த்தியம் உள்ளவங்களை உலகத்தை பார்க்க முடியாது. ஆனால் தெரியாது உலகத்தில் தே யார் பேரையோ எப்போதுமே காயை நகர்த்திட்டு போது டயஸை அடுத்தவன் மேலே குத்தம் சொல்கிற மாதிரி அமைப்பு உண்டாக்கிட்டான் வச்சுக்கோ, அவன் அவன் தோற்று தான் ஆகணும். அவன் அந்த அளவுக்கு மூளை ஜாஸ்தி. ஸோ இப்பேற்பட்ட மாதத்தில் இவங்களுடைய பேரும் புகழும் மட்டும் இல்லை, கோ இல்லத்தில் குழந்தைகள்லாம் அன்பு காட்டும்.
அப்பா கண்ணில் கொஞ்சம் ஆகாது இதுகெல்லாம். கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பசங்க கொஞ்சம் மூஞ்சி தூக்கம் செய்யும். பொண்ணோ பையனோ எப்போ ஓதர வருவீங்க போவீங்க, என்னென்னு பார்க்க மாட்டேன், நீங்கள் அவ்வளோ உங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறீங்க, குடும்பம்னு ஒன்று இருக்கா அப்படின்னு மனைவி கேட்பா. இப்படிலாம் இருக்குது, எத்தனையோ குடும்பத்தில் இருக்குது. இந்த ஆனால் பாதி தான் வெளியில தான் இருப்பார். அதனால தான் அந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் பேர் இருக்காது, வெளியில் நல்ல பேர் அவருக்கு, இப்படி தான் இருக்கும். ஆக மொத்தம் இந்த மாதத்தில் சொத்து பத்து வில்லங்கள்லாம் இருக்காது. வாங்கி போடுவீங்க, சம்பாதிப்பீங்க, ரொட்டேட் பண்ணுவீங்க, குழந்தைகளுடைய எதிர்காலத்து வாழ்க்கையில் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவீங்க. ஒரு பொறுப்பும் கிடையாது உங்களுக்கு. என்னடா இப்படி இருக்குன்னு நான் லோலோலும் அலைஞ்சிட்டுலாம் பண்ணுறேன், இவர் வாட்டு சாதாரணமாக பண்ணிட்டு போடுறாரே எப்போ அப்படின்னு மனைவி மூக்கில் கை வைக்கிற அளவுக்கு உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். வெளிவட்டாரத்தில் உங்களுடைய பேரும் புகழும் நிமிர்ந்து நிற்கும். நண்பர்கள் கூட நன்னா இருக்கும், ஆரோக்கியம் நன்னா இருக்கும், பொழுதுபோக்கு நன்னா இருக்கும், தனியாக இருக்குது. அந்த அமைப்பு தூ திருத்தலா போய் திருச்சுற்று போவீங்க, எல்லா இடத்துலையும் போவீங்க. ஆகா ஆன்மீக தொடர்பு நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த கடகத்துக்கு இருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ வெளிவட்டார பழக்கங்கள் சுமூகமாக இருக்கணும். அத் எல்லாத்தையும் நண் நண்பர்கள் குழாம்லேருந்து உறவுகள்லேருந்து மெலிஞ்சு இருக்கும். நிறைய வீட்டு பா இந்த வீட்டு விஷயங்கள்லாம் குடும்ப சங்க சடங்குகள் நிறைய வரும், கலந்துப்பீங்க. எல்லாத்துலேயும் ஒரு கருத்தரங்கள் என்னென்ன உண்டோ அதெல்லாம் அரட்டர் எல்லாத்துலேயும் கலந்துப்பீங்க. போட்டா போட்டியில் எல்லாம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி இந்த அமைப்புக்கு இந்த மாதத்தில் நவகிரகங்களுக்கு நன்றி சொல்லி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.